இரண்டாம் கட்டமாக விடுபட்ட பத்திரிகையாளர்களுக்கு மனைப்பட்டா வேணும் என்று கொடுத்திருக்கிறார்கள். நிச்சயமாக அதிமுக ஆட்சி வந்த பிறகு உங்களையும் கவனிக்கும். ஏன்னா நீங்க தான் எங்களுக்கு முக்கியம். ஏன்னா நாங்கள் எவ்வளவுதான் பேசினாலும், எவ்வளவுதான் செய்தி வெளியிட்டாலும், எவ்வளவுதான் திட்டங்களை கொண்டாந்தாலும் மக்களுக்கு கொண்டு போய் வந்து சேர்க்கக்கூடிய பணி செய்கின்ற அங்கமாக இருக்கின்றவர்கள் இந்த பத்திரிகை ஊடகம். அதனால உங்களுக்கு அதிமுக ஆட்சியில் நிறைய செய்வோம். அதே போல உண்மை செய்தி போட்டா போதும். எங்களுக்கு ஒன்றும் வந்து பொய் செய்தி வேண்டியதே கிடையாது. ஏன்னா நாங்கள் அதிமுக கட்சி என்பது உழைப்புக்காக உருவாக்கப்பட்ட கட்சி. அந்த கட்சியில் வந்து எங்களுக்கு விளம்பரமே தேவையில்லை. நாங்க உழைக்கின்ற உழைப்பு மக்களுக்கு போய் சேர வேணும். அதுதான் எங்களுடைய பிரதான கோரிக்கை. பத்திரிகையாளருக்கும் ஊடகங்களுக்கும் என்னுடைய கோரிக்கையாக உங்களுக்கு வைக்கின்றேன். உங்களுடைய கோரிக்கையை எந்த அளவுக்கு முக்கிய முன்னுரிமை கொடுக்கின்றோமோ அதே போல் நாங்கள் சேவை செய்வதற்காக பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் இதய புரட்சித் தலைவர் அம்மாவும் இருபெரும் தலைவர்கள் உருவாக்கிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மக்களுக்காக பாடுபடுகின்ற இயக்கம். இங்கே தொழில் செய்கின்றவர்கள் தங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் இங்கே எடுத்து வைத்திருக்கின்றார்கள். அதையெல்லாம் கவனமோடு எடுத்து நிச்சயமாக எங்களுடைய அரசு அவர்களுக்கு மனம் நிறைவு பெறுகின்ற அளவுக்கு, மனம் குளிர்கின்ற அளவுக்கு, இந்த தொழில் சிறக்கின்ற அளவுக்கு செயல்படுத்தப்படும் என்ற அந்த செய்தியை சொல்லி விடைபெறுகின்றேன்.